நண்பர்களே, ஒரு பொண்ணுக்கு நம்மள பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது ஒரு பெரிய மிஸ்ட்ரி இல்லையா? ஆனா சைக்காலஜி என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெண்ணுக்கு உங்களை பிடிச்சிருந்தா அவங்களுக்கே தெரியாம அவங்க உடல் சில சிக்னல்களை கொடுக்கும். அறிவியல் பூர்வமான அந்த இருபது ரகசிய அறிகுறிகளை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். குறிப்பா அந்த இருபதாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது. அதை நோட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க தான் வின்னர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒன்னு, உங்களுக்கேத்த மாதிரி அவங்க வேகம் மாறும். ஒரு பெண்ணுக்கு உங்களை பிடிச்சிருந்தா அவங்களுக்கே தெரியாம அவங்க உடல் உங்களுடைய அசைவுகளை பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். இத சைக்காலஜில பிஹேவியரல் சிங்க்ரனின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு காஃபி கப்பை எடுத்தா அடுத்த சில நொடிகள்ல அவங்களும் தன்னோட கப்பை எடுப்பாங்க. நீங்க பின்னாடி சாய்ந்து உக்காந்தா அவங்களும் அப்படியே செய்வாங்க. இது உங்களை கிண்டல் பண்றதுக்காக இல்ல, அவங்க நரம்பு மண்டலம் உங்க கூட சிங்க் ஆகுறதோட வெளிப்பாடு. ரெண்டு டான்சர்ஸ் ஒரே பாட்டுக்கு ஒன்னா ஆடுற மாதிரி அவங்க பாடி லாங்குவேஜ் உங்க கூட இணையத் துடிக்குது. இந்த தானியங்கி மாற்றம் அவங்க ஆழ்மனசு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய கிரீன் சிக்னல். இரண்டு, பேசும்போது சின்ன சின்ன இடைவெளி. இது மிகவும் நுணுக்கமாக கவனித்தால் மட்டுமே தெரியக்கூடிய ஒரு அறிகுறி. ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருக்கும்போது அவருடைய உரையாடல் முறை சற்றே மாறும். வழக்கமாக பேசுவதை விட சில இடங்களில் மிகச்சிறிய இடைவெளிகளை விடுவார். இது சங்கடமான அமைதி கிடையாது. மாறாக நீங்கள் சொன்ன விஷயத்தை அவருடைய மூளை உள்வாங்கிக் கொண்டு அதற்கு பதில் சொல்லும் முன் ஏற்படும் ஒரு அழகான தயக்கம். ஈர்ப்பின் காரணமாக ஒவ்வொரு வார்த்தையும் உங்களை எப்படி பாதிக்கும் என்று அவருடைய ஆழ்மனம் யோசிப்பதால் இந்த தடுமாற்றம் ஏற்படுகிறது. வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வெளிப்படுவதற்கு முன் அவருடைய உணர்ச்சிகளிடம் ஒரு பெர்மிஷன் கேட்டுவிட்டு வருவது போல இது இருக்கும். யாரிடமும் ஏற்படாத இந்த சிறு தயக்கம் உங்களிடம் மட்டும் இருந்தால் நீங்கள் அவருக்கு ரொம்ப ஸ்பெஷல். மூன்று, அந்த கழுத்துச் சரிவு. ஒரு பெண் உங்களுடன் பேசும்போது தன் தலையை லேசாகச் சாய்ந்து கேட்கிறார் என்றால் அது சாதாரண கவனிப்பு அல்ல. இது மிக முக்கியமான ஒரு அசைவற்ற உடல் மொழி, நான்-வெர்பல் கம்யூனிகேஷன். அறிவியல் ரீதியாக தலையை இப்படி சாய்க்கும்போது கழுத்தின் பக்கவாட்டுப் பகுதி வெளிப்படும். இது உடலின் மிகவும் பாதுகாப்பற்ற மென்மையான பகுதி. மூளை இதை நம்பிக்கை, ட்ரஸ்ட் மற்றும் திறந்த மனதின் அடையாளமாக பார்க்கிறது. விலங்குகள் கூட தங்களுக்கு பிடித்தமானவர்களிடம் பாதுகாப்பாக உணரும்போது மட்டுமே இப்படிச் செய்யும். அவர் உங்களை ஒரு அந்நியராக பார்க்காமல் தன் உலகத்திற்குள் அனுமதிக்க தயாராக இருக்கிறார் என்பதையே இந்த சிறு அசைவு காட்டுகிறது. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவருக்கு அத்தனை சுவாரஸ்யமாக இருக்கிறது என்பதற்கான சிக்னல் இது. நான்காவது, விரிவடையும் கண்கள். ஒரு பெண்ணின் உடல் மொழியில் மிகவும் நம்பகமான மற்றும் அறிவியல் பூர்வமான அறிகுறி இதுதான். ஒருவருக்கு பிடித்தமான ஒரு பொருளை அல்லது நபரை பார்க்கும்போது அவருடைய கண்களில் உள்ள கருவிழிகள் தானாகவே விரிவடையும். இதை அவராலோ அல்லது யாராலுமோ கட்டுப்படுத்த முடியாது. நம்முடைய மூளையிலுள்ள லிம்பிக் சிஸ்டம் என்ற உணர்ச்சிகளை நிர்வகிக்கும் பகுதி ஈர்ப்பின் காரணமாக நரம்பு மண்டலத்தை தூண்டி இப்படி செய்கிறது. இதை பார்ப்பதற்கு கண்கள் ஒளிர்கின்றன என்பது போல தோன்றும். வெளிச்சத்தில் எந்த மாற்றமும் இல்லாத போதும் உங்களுடன் பேசும்போது அவருடைய கண்கள் பெரிதாக விரிந்து உங்களை பார்க்கிறது என்றால் அது அவருடைய உயிரியல் பயாலஜி உங்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய அங்கீகாரம். ஐந்து. உங்களுக்காக செய்யும் சின்ன சின்ன உதவிகள். ஈர்ப்பு என்பது எப்போதும் பெரிய செயல்களில் தெரிவதில்லை. அது மிகச்சிறிய கவனணிப்புகளில் ஒளிந்திருக்கிறது. ஒரு பெண் உங்களுக்காகச் செய்யும் சின்ன சின்ன விஷயங்களை உளவியலில் மைக்ரோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் என்று அழைக்கிறார்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் கேட்காமலேயே தண்ணீர் பாட்டிலை எடுத்துத் தருவது, உங்கள் சட்டையில் இருக்கும் ஒரு சிறு நூலை எடுத்து விடுவது, அல்லது நீங்கள் சொல்லும் கதையில் வரும் ஒரு சாதாரண பெயரை கூட நினைவில் வைத்திருப்பது. பொருளாதார ரீதியாக முதலீடு செய்வது போல அவர் தனது நேரத்தையும் கவனத்தையும் உங்கள் மீது முதலீடு செய்கிறார். இதை பரிமாற்ற அறப்பண்பு என்று அறிவியல் சொல்கிறது. பிரதிபலன் எதிர்பார்க்காமல் உங்கள் வசதிக்காகவும் மகிழ்ச்சிக்காகவும் அவர் எடுக்கும் இந்த சிறு முயற்சிகள் அவர் உங்கள் மீது வைத்திருக்கும் ஆழமான ஈர்ப்பின் வெளிப்பாடே ஆகும். ஆறு. பாதியிலேயே பேச்ச நிறுத்துறது. ஒரு பொண்ணுக்கு உங்க மேல ஈர்ப்பு இருந்தா அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு தன்னையே நிறுத்திப்பாங்க. இது ஆர்வமின்மையால நடக்கிறதில்ல. அவங்க உங்க முன்னாடி எப்படி இருக்கோம் அப்படிங்கிற விழிப்புணர்வும் உங்களை நினைச்சு அவங்க மூளையில ஏற்படுற கிளர்ச்சியும் ஒண்ணுக்கொன்னு மோதுறதால வர்ற தடுமாற்றம். நீங்க அவங்கள என்ன செய்ய வைக்கிறீங்க அப்படிங்கிற ஃபீலிங் அவங்க கவனத்தை சிதறடிக்கும். ஒரு வாக்கியத்தை பாதியில நிறுத்திட்டு லேசா சிரிச்சுட்டு வேற ஒரு பேச்ச ஆரம்பிப்பாங்க. இந்த தடுமாற்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க அவங்க நிதானத்தை இழக்க வைக்கிற அளவுக்கு முக்கியமானவர் என்பதுதான். ஏழாம், நம்ம எதிர்காலத்தை பத்தி பேசுறது. ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு ஏற்படும் போது அவருடைய மூளை அறியாமலேயே உங்களை அவருடைய எதிர்காலத்தோடு இணைத்துப் பார்க்கத் தொடங்கும். இது பெரிய திருமணத் திட்டங்கள் கிடையாது, மிகச் சாதாரணமான விஷயங்கள்தான். நாம ஒரு முறை அந்த மியூசியத்துக்கு போகணும், உங்களுக்கு அந்த ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கும் என எதேச்சையாக பேசுவார். அறிவாற்றல் உளவியலில் இதை ஃபியூச்சர் ஓவர்லேப் என்று அழைக்கிறார்கள். ஒரு நபர் மீது ஈர்ப்பு இல்லை என்றால் நம்முடைய எதிர்கால கற்பனைகளில் அவர்களை சேர்க்க மாட்டோம். அவர் உங்களை அந்த திட்டங்களில் சேர்க்கிறார் என்றால் அவருடைய தனிப்பட்ட உலகத்தின் ஒரு பகுதியாக உங்களை ஏற்கனவே அவர் அங்கீகரித்து விட்டார் என்று அர்த்தம். எட்டு. அந்த மௌனத்தை ரசிக்கிறது. பொதுவாக ஒருவரிடம் ஈர்ப்பு இல்லை என்றால் உரையாடலில் ஏற்படும் சிறு மௌனம் கூட சங்கடத்தை தரும். அந்த இடைவெளியை நிரப்ப ஏதோ ஒன்றை அவசரமாக பேசத் தோன்றும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருந்தால் அவர் அந்த அமைதியை ரசிப்பார். உளவியல் ரீதியாக நெருக்கம் அதிகமாகும் போதுதான் மனிதர்கள் வார்த்தைகளின்றி மௌனத்தை பகிர்ந்து கொள்ள தயங்க மாட்டார்கள். அவர் பதற்றமின்றி மௌனமான அந்த நொடிகளை உங்களுடன் சாதாரணமாக கழிக்கிறார் என்றால் அவர் உங்கள் அருகில் மிகவும் சௌகரியமாக உணர்கிறார் என்று அர்த்தம். பேச்சு நின்றுவிட்டதே என்கிற பயம் இல்லாமல் அந்த நிசப்தத்திலும் உங்கள் அருகாமையை அவர் அனுபவிப்பார். இந்த மௌனம் வெறும் அமைதி அல்ல, அது வார்த்தைகளை விட வலிமையான ஒரு ஈர்ப்பின் வெளிப்பாடு.
ஒன்பதாவது, உணர்ச்சிகளின் வெளிப்பாடு. ஈர்ப்பை கண்டறிய பெரிய புன்னகையை விட முகத்தில் ஒரு நொடி தோன்றி மறையும் மைக்ரோ எக்ஸ்பிரஷன்ஸ் தான் மிகச்சிறந்த வழி. ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருந்தால் அவர் உங்களை சுற்றியிருக்கும்போது அவரது உணர்ச்சிகள் சற்று மிகைப்படுத்தப்பட்டதாக இருக்கும். நீங்கள் ஏதோ ஒரு சாதாரண விஷயத்தைச் சொன்னால் கூட அவருடைய புருவங்கள் ஆச்சரியத்தில் சட்டென்று உயரும் அல்லது அவருடைய சிரிப்பு வழக்கத்தை விட ஒரு அரை நொடி முன்னதாகவே வெடிக்கும். அவருடைய நரம்பு மண்டலம் உங்களை சுற்றியிருக்கும்போது அதிக அதிர்வுடன் இருப்பதால் உணர்ச்சிகளை அவரால் கட்டுப்படுத்த முடியாமல் அவை துடிப்பான வெளிப்பாடுகளாக வெளிப்படும். இந்த சின்ன சின்ன உணர்ச்சி மாற்றங்கள் அவர் உங்கள் மீது வைத்திருக்கும் தீராத ஆர்வத்தையே காட்டுகின்றன. பத்து. சுற்றியிருப்பதை மறந்துவிடுவது. ஒரு கூட்டமான இடத்துல இருந்தாலும் அவங்க கவனம் வேற எங்கேயும் போகாம உங்க மேலேயே இருக்கும். சர்வர் வர்றதோ மியூசிக் மாறுறதோ அவங்களுக்கு தெரியாது. அவங்க உலகத்துல அந்த நிமிஷம் நீங்க மட்டும்தான். என்ன நண்பர்களே, இதுவரைக்கும் சொன்னதுல ஏதாவது உங்க லைஃப்ல நடந்திருக்கா? இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. மீதி பத்து விஷயங்கள் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். பதினொன்று. தடைகளை நீக்குவது. உளவியலில் பிராக்சிமிக்ஸ் என்றொரு பிரிவு உண்டு. இது மனிதர்கள் தங்களுக்கு இடையேயான இடைவெளியை எப்படி கையாளுகிறார்கள் என்பதைப் பற்றியது. ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருக்கும்போது அவர் ஆழ்மனதிலேயே உங்களுக்கும் அவருக்குமான தூரத்தை குறைக்க விரும்புவார். மேஜை மீது இருக்கும் தண்ணீர் பாட்டில், காஃபி கப், மொபைல் போன் அல்லது அவருடைய ஹேண்ட் பேக் என எதெல்லாம் உங்களுக்கு இடையில் ஒரு தடுப்புச் சுவர் போல இருக்கிறதோ அதை அவர் மெதுவாக ஓரத்திற்கு நகர்த்தி வைப்பார். இது ஏதோ தற்செயலாக நடக்கும் சுத்தம் செய்யும் வேலை கிடையாது. உங்களுக்கு இடையில் இருக்கும் கண்ணுக்குத் தெரியாத தடைகளை அகற்றி உங்கள் இருவருக்கும் இடையிலான எனர்ஜி தடையின்றி பரிமாறப்பட வேண்டும் என்ற அவருடைய விருப்பத்தின் வெளிப்பாடே இந்த தடைகளை நீக்கும் செயல். பன்னிரண்டு. உங்களுக்கேத்த காமெடி. ஒரு பெண்ணுக்கு உங்களை பிடிச்சிருந்தா அவங்க வெறும் சிரிப்போட நிறுத்திக்க மாட்டாங்க. அவங்களோட நகைச்சுவை உணர்வை உங்களுக்கேத்த மாதிரி மாத்திப்பாங்க. நீங்க நக்கலா பேசினா அவங்களும் அதே பாணியில பதில் சொல்லுவாங்க. இல்லன்னா உங்களோட இன்சைட் ஜோக்ஸை உடனே பிடிச்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க. அவங்க மூளை அவங்களுக்கே தெரியாம பின்னணியில வேலை செஞ்சு உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி அவங்களோட நகைச்சுவைய ஃபைன் டியூன் பண்ணுது. எல்லாரையும் சிரிக்க வைக்கிறதை விட உங்களை மட்டும் சிரிக்க வைக்கணும் அல்லது உங்க நகைச்சுவைக்கு அவங்க மட்டும் கரெக்டா செட் ஆகணும்னு அவங்க நினைக்கிறது ஒரு ஆழமான ஈர்ப்போட வெளிப்பாடு. பதிமூன்றாவது, நேரத்தை இழுக்கிறது. உளவியல் ரீதியாக நமக்கு ஒருவரை பிடித்துவிட்டால் அவர்களோடு இருக்கும்போது காலம் மிக வேகமாக நகர்வது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருந்தால் பேசி முடித்து கிளம்ப வேண்டிய சூழல் வந்தாலும் அவர் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அந்த நேரத்தை நீட்டிக்க பார்ப்பார். ஆமா, அந்த விஷயம் சொல்ல மறந்துட்டேனே, இன்னும் ஒரு ஐந்து நிமிஷம் பேசலாமா அல்லது ஒரு புதிய கதையை ஆரம்பிப்பது என நேரத்தை ஸ்ட்ரெச் செய்வார். இதனை டெம்போரல் பெர்செப்ஷன் மாற்றம் என்று சொல்வார்கள். ஒரு மிகச்சிறிய விடைபெறுதலைக் கூட அவர் நீண்ட நேரமாக மாற்றுகிறார் என்றால் உங்களை விட்டு பிரிய அவருக்கு மனமில்லை என்ற அர்த்தம். உங்களுடன் செலவிடும் ஒவ்வொரு வினாடியும் அவருக்கு அவ்வளவு முக்கியமானது. பதினான்கு. தன்னைப் பற்றி அதிகமா பேசுறது. ஒரு பெண் உங்களிடம் பேசும்போது நான், எனக்கு, என்னுடைய போன்ற வார்த்தைகளை வழக்கத்தை விட அதிகமாக பயன்படுத்தினால் அது சுயநலம் கிடையாது, அது ஈர்ப்பின் வெளிப்பாடு. மொழியியல் ரீதியாக இதை செல்ஃப் ரெஃபரன்சிங் என்று சொல்வார்கள்.
பொதுவாக நமக்கு ஒருவரை பிடித்துவிட்டால் நம்முடைய அடையாளத்தை அவர்களுக்குள் ஆழமாக பதிக்க விரும்புவோம். எனக்கு இந்த காஃபி தான் பிடிக்கும், நான் சின்ன வயசுல இப்படி இருந்தேன் என தன்னை பற்றிய சிறு தகவல்களை பகிர்வதன் மூலம் தனது உலகத்திற்குள் உங்களை அவர் அழைக்கிறார். தான் யார், தனது ரசனைகள் என்ன என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தி உங்களுக்கும் அவருக்கும் இடையே ஒரு பிணைப்பை உருவாக்க அவர் எடுக்கும் முயற்சி இது. தன்னை உங்களுக்கு பிடிக்க வைக்க வேண்டும் என்ற ஆர்வம் அவரிடம் அதிகமாக இருப்பதை இது உணர்த்துகிறது. பதினைந்து. ரகசியமான நெருக்கம். ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருக்கும்போது அவர் மற்றவர்களிடம் பேசுவதற்கும் உங்களிடம் பேசுவதற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கும். குறிப்பாக உங்களிடம் மட்டும் பேசும்போது குரல் வளத்தை மென்மையாக குறைத்து ஒரு ரகசியமான முறையில் பேசுவார். இது உளவியல் ரீதியாக ஒரு தனிப்பட்ட உலகத்தை உருவாக்கும் முயற்சி. தேவையில்லாத போது கூட உங்கள் அருகில் நெருங்கி வந்து ரகசியமாக பேசுவது அல்லது உங்கள் பெயரை மிகவும் மென்மையாக உச்சரிப்பது போன்றவை ஈர்ப்பின் வெளிப்பாடுகள். இந்த நுட்பமான நெருக்கம் சமூக இடைவெளியைத் தாண்டி உங்களை ஒரு நெருக்கமான உறவாக அவர் கருதுகிறார் என்பதை காட்டுகிறது. வெளிப்படையாகச் சொல்லாவிட்டாலும் வார்த்தைகளுக்கு இடையில் அவர் காட்டும் இந்த மென்மை உங்கள் மீது அவருக்கு இருக்கும் பிரத்யேக ஈர்ப்பை உறுதிப்படுத்தும். ஆறாவது, உடல் மாற்றங்கள். ஈர்ப்பு என்பது வெறும் மனது சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமல்ல, அது உடலில் ஏற்படும் ஒரு ரசாயன மாற்றம். ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருக்கும்போது நீங்கள் அருகில் சென்றால் அவரது நரம்பு மண்டலம் உடனடியாக தூண்டப்படும். இதன் விளைவாக அவர் அறியாமலேயே அவரது மூச்சுக்காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கலாம் அல்லது முகம் மற்றும் கழுத்துப் பகுதிகளில் லேசான சிவப்புத்தன்மை படரலாம். கைகள் பதற்றத்தில் லேசாக நடுங்குவது அல்லது உள்ளங்கைகளில் வியர்ப்பது கூட இதன் அறிகுறிகள்தான். இந்த மாற்றங்களை அவரால் கட்டுப்படுத்த முடியாது, ஏனெனில் அவரது உடலுக்குள் சுரக்கும் ஹார்மோன்கள் நீங்கள் அவருக்கு மிகவும் ஸ்பெஷல் என்பதை அவருக்கு உணர்த்திக் கொண்டிருக்கின்றன. ஒரு பெண்ணின் உடல் மொழி காட்டும் இந்த உயிரியல் உண்மை வார்த்தைகளை விட அதிக ரகசியங்களை உங்களுக்குச் சொல்லும். பதினேழு. குறைகளைச் சொல்லுவது, ஷேர்ட் வல்னரபிலிட்டிஸ். பொதுவாகவே பெண்கள் தங்களுக்கு பிடிக்காதவர்களிடம் அல்லது அறிமுகம் இல்லாதவர்களிடம் எப்போதும் ஒரு தற்காப்பு வளையத்திற்குள்ளேயே இருப்பார்கள். ஆனால் ஒரு பெண்ணுக்கு உங்கள் மீது ஈர்ப்பு இருந்தால் அவர் தனது பிம்பத்தை குறித்து கவலைப்படாமல் தன்னுடைய சின்ன சின்ன பலவீனங்களை உங்களிடம் பகிரத் தொடங்குவார். எனக்கு திசை தெரியாது, நான் சில நேரங்களில் ரொம்ப குழம்பிடுவேன் போன்ற யதார்த்தமான குறைகளை அவர் சொல்கிறார் என்றால் அவர் உங்களை ஒரு அந்நியராக பார்க்கவில்லை என்று அர்த்தம். உங்களை முழுமையாக நம்புவதாலும் உங்களிடம் பாதுகாப்பாக உணர்வதாலும் மட்டுமே அவர் தனது அரண்களை தளர்த்தி உண்மையான தன்னை காட்ட முன்வருகிறார். இது காதலின் மிக உயரிய நம்பிக்கையின் வெளிப்பாடு. பதினெட்டு. உங்களை பாதுகாக்கிறது. வேற யாராவது குறுக்கே வந்தா அவங்க கவனத்தை உங்ககிட்ட இருந்து சிதற விட மாட்டாங்க. நீங்க மத்தவங்க கூட பேசும்போது அவங்க லேசா ஒரு செக் பண்ணுவாங்க. பத்தொன்பது. பழைய ஞாபகங்கள். ஒரு பெண்ணுக்கு உங்களை பிடிச்சிருந்தா அவங்க மூளை உங்களை வெறும் ஒரு நபரா மட்டும் பார்க்காம அவங்களுடைய ஐம்புலன்களோடும் இணைச்சுக்க ஆரம்பிக்கும். இந்த பாட்டு கேட்டா உங்க ஞாபகம் வருது, இந்த இடத்தோட வாசனை உங்களை ஞாபகப்படுத்துது அப்படின்னு அவங்க சொல்லும்போது அது வெறும் பேச்சு கிடையாது. அவங்களுடைய ஆழ்மனம் உங்களை அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியா மாத்திருச்சுன்னு அர்த்தம். அறிவியல் ரீதியா பார்த்தா ஒருத்தர் மேல ஈர்ப்பு அதிகமா இருக்கும்போதுதான் மூளை அவங்களோட நினைவுகளைச் சுற்றியுள்ள சத்தங்கள் மற்றும் வாசனைகளோட சேர்த்து பதிய வைக்கும். உங்களை ஒரு மறக்க முடியாத அனுபவமா அவங்க மூளை மாத்துறதுதான் இந்த சென்சரி ரீகால். இருபது. தன்னை அழகாக்கிக்கிறது. இதுதான் எல்லாவற்றிலும் மிக முக்கியமான, அதே சமயம் நுட்பமான அறிகுறி. ஒரு பெண் உங்களை விரும்பினால் உங்கள் முன்னிலையில் தன்னை மிகச் சிறப்பாகக் காட்ட அவர் உள்மனசு துடிக்கும். நீங்கள் பேசிக் கொண்டிருக்கும்போது அவர் அடிக்கடி தன் முடியை காதுக்கு பின்னால் ஒதுக்குவது, ஆடையை சரி செய்வது அல்லது உதடுகளை லேசாக அழுத்திச் சீர் செய்வது போன்ற செயல்களில் ஈடுபடுவார். உளவியல் ரீதியாக இவை பிரீனிங் குயஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இது வெறும் அழகுணர்ச்சி மட்டுமல்ல, உனக்கு என்னை பிடிக்க வேண்டும் என அவருடைய ஆழ்மனம் உங்களுக்கு அனுப்பும் ரகசியச் செய்தி. இந்த சின்ன சின்ன அசைவுகள் அவர் உங்கள் மீது கொண்டுள்ள ஈர்ப்பை மிகத் தெளிவாக காட்டிக் கொடுத்துவிடும். சோ இதுல எத்தனை அறிகுறிகளை நீங்க கவனிச்சிருக்கீங்க? உங்க கிரஷ் கிட்ட இதுல ஏதாவது இருந்தா வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்குன்னு அர்த்தம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சிங்கிள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான சைக்காலஜி டிப்ஸோட சந்திக்கிறேன்.